அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தொழில் வளர்ச்சி, பண கஷ்டம்னு நிறைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா பரிகார தலமாக இருக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நீங்கள் நடனத்திலும் இசையிலும் சிறந்த விளங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு ஆலயத்தில் சென்று வழிபட்டாலே போதுங்க, உங்கள் துறையில் நீங்கள் முதலாவதாக இருக்கலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன, இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் தொடர்ந்து தரிசித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வாக அமைங்க. ஆலயத்தினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா திருமுண்டீஸ்வரர் சிவலோகநாதர் ஆலயம் தாங்க. இந்த கோவிலை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு தெரியுமாங்க? விழுப்புரம் மாவட்டத்தில் தான் கிராமன்ற ஊரில் அமைந்திருக்கு சிவலோகநாதர் திருக்கோவிலுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தேவர பாடல் பெற்ற தலங்களில் 274 சிவத்தலங்களில் 230வது தலமாக சொல்லப்படுது. நடுநாட்டு தலங்களில் இது 19வது தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் தான் சிவபெருமானுடைய வாசல் காவலர்களாக தீமுண்டி முண்டின்னு இருவரும் இத்தலத்தில் வழிபட்டிருக்காங்க. முண்டி வழிபட்டதால இத்தலம் தான் முண்டீஸ்வரன்னு சொல்கிறோம். இந்த கோவிலில் திண்டி முண்டின்னு இருவேறு சிலைகளும் அமைத்திருக்காங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சொக்கலிங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வந்து வேட்டையாடுவதற்காக இந்த பகுதிக்கு வந்திருக்கானா. அப்போது தாங்க பார்த்தீங்கன்னா இங்கிருந்த ஒரு குளத்துல விசித்திரமான ஒரு தாமரை மலரன் அவன் பார்த்துருக்கான். இருப்பதை கண்டு ரொம்பவே ஆச்சரியம் அடைந்திருக்கான். உடனே அதை பார்த்தீங்கன்னா பறிக்க நினைத்தான் அந்த மன்னனுமே. தன் பணியாட்களை அனுப்பியிருக்கான் அந்த மலரை பறித்து வர கட்டளையும் இருக்கானா. ஆனால் எவ்வளவு முயன்றுமே பார்த்தீங்கன்னா அவர்களால் அந்த ஒரு மலரை பறிக்க முடியலைங்க. மலர் மெதுவாக பார்த்தீங்கன்னா குளத்தை சுற்றி வர ஆரம்பித்திருக்கு. உடனே மன்னரும் பார்த்தீங்கன்னா நேரில் சென்று அந்த மலர் மீது அம்பு எய்திருக்கான். இதனால மலரில் இருந்து ரத்தம் கசிய அந்த குளமே பார்த்தீங்கன்னா செந்நிறமாக மாறி இருக்குதுங்க. இதை கண்டதுமே பார்த்தீங்கன்னா அந்த மன்னன் பயத்தில் மயங்கி விழுந்திருக்கான். அப்போது அந்த மலரில் இருந்து தாங்க நடுவில் ஒரு லிங்கம் இருப்பதை கண்டிருக்கான். குளத்தின் கரையிலேயே பார்த்தீங்கன்னா கோவில் கட்டி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட தொடங்கியிருக்கானா. லிங்கத்தின் மீது மன்னன் விட்ட அன்பினுடைய அடையாளம் பார்த்தீங்கன்னா இன்றுமே நீங்க சுவாமி மீது தழும்பாக பார்க்கலாங்க. இதனால் இறைவன் இங்கே முண்டீஸ்வரன்னு சொல்லப்படுது. இந்த பெயரே கல்வெட்டுல மௌலி கிராமம்னு அழைத்திருக்காங்க. மௌலினா முடின்னு இல்லைன்னா கிரீடன்னு சொல்லுவோம். காலப்போக்கில் மக்கள் மௌலி என்பதை மறந்துட்டு கிராமன்னு அழைத்து வராங்க. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் தாங்க வீரபாண்டியன் மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா பொக்கலன் அளித்ததாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாக இங்க இருக்கக்கூடிய ஈசனுக்கு பொக்கலை கொடுத்த நாயனான்னு சிறப்பு பெயராக கூறுறாங்க. இங்குள்ள இறைவன் பார்த்தீங்கன்னா சிவலோகநாதர்.
வந்து பிரம்மா, இந்திரன் ஆகியோரை வழிபட்டு சிறப்பு பலன்களை பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா நுழைவு வாசல் அமைந்திருக்குது. இதன் அருகே தாங்க விநாயகரும் முருகப்பெருமானும் இடமாறிய நிலையில அருள் பாலிப்பாங்க. முருகப்பெருமானுடைய இடது கை பார்த்தீங்கன்னா நவரச முத்திரையுடன் காட்சியளிப்பார். சிவபெருமானுடைய சிவலோகநாதர் திருநாமத்துடன் சுயம்பு மூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கிறாரு. தாயார் பார்த்தீங்கன்னா சௌந்தரிய நாயகின்னு தனி சன்னதியில வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடியரா. தாயார் காண சுழலி செல்வாம்பிகை எனக்கூடிய வேறு பெயர்களும் இந்த கோவில நீங்க வணங்க பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையில தாங்க முருகப்பெருமான் வந்து சோமஸ்கந்தர் அமைப்புல இங்கு காட்சியளிக்கிறாரு. கோவிலுடைய பிரகாரத்துல விநாயகர் பெருமானும் நடராஜர் நவகிரகங்கள்னு ஐயனா துர்கை ஆகியோர்களை தனித்தனி சன்னதிகளை நீங்க வழிபடுவீங்களா. பொதுவாகவே நீங்க எல்லா கோவில்களும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வந்து கல்லாலான மரத்தின் கீழே அமர்ந்து தான் அருள்பாலிப்பாரு. ஆனா இந்த ஒரு ஆலயத்துல பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்தின் மீது அமர்ந்து அருள்பாலிக்கலாம். சிறப்பு பூஜைகள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தினமுமே நடக்குதுங்க. இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தல தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தமும் சொல்லப்படுது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விருட்ச மரமாக சொல்வோம். அந்த வகையில் இந்த கோவிலில் வன்னிய மரம் விருட்ச மரமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, ஆனி திருமஞ்சனம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை போன்ற நாட்களில் வெகு விமர்சையாக சிறப்பாக பூஜைகளும் அலங்காரங்களும் செய்யப்படுது. இங்குள்ள அம்பாளை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நடனத்திலும் இசையிலும் நீங்கள் சிறந்து விளங்க முடியுங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சுவாமிக்கு இங்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்வாங்களா. சிவனின் அருளை பெறுவதற்கு அவ்வளவு எளிய முறை இல்லைன்னு பல பேர் நினைப்பீங்க. ஆனால் மன உறுதியோடு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானுடைய அனைத்து தடைகளையும் தாண்டி நீங்கள் விடாப்படியாக முறையான முறையில் வழிபட்டு வந்தாலே சிவனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக மாறிடுங்க. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொல்வோம். இதன்படி பார்த்தீங்கன்னா சிவனின் அருளை பெற நீங்கள் சிவனுடைய வழிபாட்டு முறைகளை ஒவ்வொன்றா சரியாக பின்பற்றி வரணுங்க. சிவனை நீங்கள் முறையாக வழிபடுவதால் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி தீய கர்மாக்களை இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக மாறிடும். சிவனை சில குறிப்பிட்ட முறையில் வழிபட வேண்டும்னு சொல்லுவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு அனைவருக்குமே தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சிவபெருமான். சிவபெருமானின் அருள் இருந்தாலே நம்ம சிவனை நினைக்க முடியும்னு சொல்ல முடியும். சிவனுக்கு மகாதேவன்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்குதுங்க. அதே போல தாங்க உலக உயிர்கள் உற்பத்தி ஆகுவதோ ஒடுங்குவதுன்னு சிவனுக்குள்ளதான்னு சொல்லுவோம். ஆதியும் அந்தமும் இல்லாதவர்னு அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் தாங்க இந்த சிவபெருமான்.
சிவன் அருள் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை நாம் அடைய முடியும். சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்கள் ரிஷிகள்னு பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்ததை நாம் தெரிஞ்சிருப்போம். ஆனால் தற்போது நம்மளால் அப்படி தவம் ஒன்றும் இருக்க முடியாது. அப்படின்னா நம்ம சிவனினுடைய அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பலரும் நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கீங்கள, அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக கூட இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாங்க. சிவனுடைய அருளை முழுவதுமாக நீங்கள் பெற முடியும். சிவனுடைய அருளை பெறுவதற்கு நீங்கள் முதலாவதாக செய்ய வேண்டியது மந்திர ஜபதாங்க. பக்தி செய்வதும் முழுவதுமாக நீங்கள் சிவனை சரணாகதி அடைவது தாங்க ஒரே வழி. சிவனின் மந்திரங்களை நீங்கள் குறிப்பாக சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரமாக நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் தினமுமே உச்சரித்து வந்தீங்கன்னா சிவனுடைய அருளை முழுவதுமாக நீங்கள் பெற்றிடலாம். சிவபெருமானுடைய திருநாமங்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் சிவகுணங்கள் உங்களுக்குள்ள வர துவங்கிடும். சிவத்தை உணரக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சிவனுடைய முழு அருளும் நீங்கள் இதன் மூலம் பெற்றிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் சிவ வழிபாடு செய்வது, சிவனினுடைய லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து நீங்கள் பூஜை செய்து வருவதும் உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்க செய்திடும். லிங்கத்திற்கு நீங்கள் பால் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யலாங்க. மலர்கள் படைத்து பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இதனால் நீங்கள் சிவனுடைய மனதை குளிர செய்ய முடியும். சிவனுடைய அருவுருவ வடிவம்தான் சிவலிங்கம்னு சொல்லுவோம். இதற்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வர சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நீங்கள் மாற முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவனுக்கு செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை தாங்க ருத்ராபிஷேகம். சிவனின் அருளை பெறுவதற்கு விரைவாகவும் நீங்கள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா ருத்ராபிஷேகம் செய்து பாருங்க. சிவன்னா இன்பத்தை வழங்கக்கூடியவர் தாங்க பொருள். காதல், திருமண வாழ்க்கைன்னு மகிழ்ச்சி, செல்வத்தையும் ஞானத்தையும் அளிக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் எளிதில் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு அருள் வழங்க வேண்டும் நீங்கள் நினைச்சிங்கன்னா ருத்ராபிஷேகம் செய்து சிவபெருமானுடைய மனதை நீங்கள் குளிர செய்யலாங்க. சிவனுக்கு செய்யக்கூடிய ரொம்பவே விருப்பமான மிக நீண்ட சடங்கும் இது மட்டும்தான். ருத்ராபிஷேகம் செய்து அந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி தருங்க. சிவனை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக பிரியர்னு தெரிந்தது தான். ஆனால் பலவிதமான பொருட்களை கொண்டு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானுக்கு உரிய நாட்களில் அபிஷேகம் செய்து வருவது சிவனுடைய மனதை குளிர செய்யும். அப்படி நீங்கள் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக பார்த்தீங்கன்னா பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்ட கூட நீங்கள் சிவபெருமானை முழு மனதோடு அர்ச்சனை செய்வதும் அபிஷேகம் செய்வதும் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை முழுவதுமாக பெற்று கொடுத்துடுங்க. நீங்கள் சிவன் கோவில்களுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா முதல்ல பலிபீடத்தில் நின்று பின் லிங்கத்தை வழிபாடு செய்யணும். லிங்கத்திற்கு நீங்கள் பால், தயிர், தேன், சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க.
நீங்கள் அர்ச்சனை செய்வதாக இருந்தீங்கன்னா வில்வ இலைகளையும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்புங்க. நீங்கள் ஓம் நமச்சிவாய என்ற ஒரு மந்திரத்தை உச்சரித்து வந்தால் சிவனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் இந்த 5 முறை கோவிலை வலம் வரும்போது ரொம்பவே நல்லதுங்க. சிவன் கோவிலில் வலம் வரும்போது 3 முறை விட 5 முறை வலம் வருவது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெருக்க உதவும், பிறவா நிலையை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் சிவராத்திரி சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தரும். இந்த நாளை நீங்கள் இரவு முழுவதுமே கண் விழித்து 4 கால பூஜைகளை கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. சிவராத்திரின்னு பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவ காலத்தில் இரவு 11:45 முதல் 12:30 மணி வரையினால நேரத்தில் நீங்கள் விழித்திருந்து சிவ வழிபாடு செய்வது கூடுதல் பலனை பெற்று தருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.